Thangamayil கிட்ட இருந்து சரவணனை காப்பாத்தின செந்தில், சக்திவேல் போட்ட பிளான்ல சிக்க போற பாண்டியன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போறோம். நிறைய தில்லாலங்கடி வேலைகளை பார்த்து தங்கமயில் பார்த்தீங்கன்னா எப்படியோ பாண்டியனோட மருமகளாக வந்துட்டாங்க. வந்ததோட நிறுத்தாம மொத்த குடும்பத்தையும் தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அம்மா சொன்னபடியே ஒவ்வொரு காயாக நகர்த்திட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் சரவணனை கூட்டிக்கிட்டு இப்போ ஹனிமூன் போயிட்டாங்க. போன இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் தங்கமயில் அண்ட் சரவணன் சந்தோஷமாக இருந்த ஃபோட்டோஸ் அண்ட் மகிழ்ச்சியான தருணங்களை குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்து பாண்டியன் சந்தோஷப்பட்டு மருமகளை பெருமை பீத்துற விதமாக கம்மி செலவில் ஹோட்டலை புக் பண்ணி எவ்வளோ சாமர்த்தியமாக தங்கமயில் இருந்திருக்கா பார்த்தியா. ஸோ தங்கமயில் ஒரு நல்ல மருமகள், இந்த மாதிரி பாண்டியன் பார்த்தீங்கன்னா பயங்கர பெருமையாக தங்கமயிலை பேசினாரு. ஆனால் தங்கமயில் பண்ண கூத்து என்னன்னு செந்திலண்டு கதிர் மீனாவுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இருந்தாலும் அண்ணனுக்காக எதுவுமே சொல்லாமல் எல்லாருமே வாயை மூடிக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து தங்கமயில் சரவணனோட இருக்கிற ஃபோட்டோவை பார்த்த பாக்கியம் உடனே தங்கமயிலுக்கு கால் பண்ணி, நீ இப்படி எல்லாமே சந்தோஷமாக சிரித்து பேசக்கூடாது, கொஞ்சம் விரைப்பாக இருந்து கோவத்தோடு இருக்கிற மாதிரி ஓவராக சீன் போடணும், அப்போ தான் மாப்பிள்ளை உன் பக்கம் நின்று உனக்காக பேசுவார், உன் காலடியில் கடந்து குடும்பத்துக்கு எதிராக மாறுவார். அப்படி மட்டும் மாறிட்டாரு அப்படின்னா உன்னை பற்றின விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்சால் கூட பெருசாக மாப்பிள்ளை கோவப்பட மாட்டார், உன் கூடவே வெளியவும் வந்துடுவார். ஸோ அந்த சமயத்தில் நீ பணம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடாது, அதனால் இப்போவே மாப்பிள்ளை சம்பாதிக்கிற பணத்தை நீ வாங்கி சேர்த்து வைக்கிற அளவுக்கு சாமர்த்தியமாக நடந்துக்கோ அப்படிங்கிற மாதிரியா தவறான எண்ணங்களை மகளுக்கு பாக்கியம் சொல்லிட்டாங்க. இதை கேட்ட தங்கமயிலும் அம்மா சொல்கிறது சரிதான் அப்படிங்கிற மாதிரி சரவணன் கிட்ட கோவப்பட்டு பேசாமல் வெளியே வந்துடுறாங்க. இது எதுவுமே புரியாத சரவணன், என்ன இப்போதானே சிரித்து பேசிட்டு போன, அதுக்குள்ளே ஏன் இப்படி கோவப்படுற அப்படிங்கிற மாதிரி புலம்புறாரு. உடனே செந்திலுக்கு கால் பண்ணி, இந்த பொண்ணுங்களை புரிஞ்சிக்கவே முடியல, எந்த நேரத்தில் எப்படி இருப்பாங்கன்னே தெரிய மாட்டேங்குது, எப்படி தான் சமாளிக்கிறது அப்படிங்கிற மாதிரி செந்தில் கிட்ட ஐடியா கேட்குறாரு. அதுக்கு செந்தில், அப்படி இருக்கும்போது சில சமயம் நீ கண்டுக்காமல் போயிடணும், அதுக்கப்புறமா தானாக அவங்களே என்னை கண்டுக்க மாட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியா நம்மக்கிட்ட வந்து அவங்களே பேசுவாங்க. இந்த மாதிரி சரவணனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஐடியா வந்துட்டு கொடுக்குறாரு. அதன்படி சரவணனும் கோபமாக இருக்கிற தங்கமயிலை கண்டுக்காம தூங்கிடுறாரு. உள்ளே வந்த தங்கமயில் சரவணனை பார்த்ததும் பயங்கர கடுப்புல நிற்கிறாங்க. இதை தொடர்ந்து ராஜி நம்மளுடைய அம்மாவுக்கு ஏதோ பிரச்சனை, அதனால தான் அப்பா கோவப்பட்டு வெளியே அனுப்பி சண்டை போட்டாரு அப்படிங்கிறத நினைச்சு அழுகுறாங்க. இதை பார்த்த கதிர் ராஜிக்கு ஆறுதலாக பேசி சமாதானப்படுத்துறாரு. இதை தொடர்ந்து ராஜியோட சித்தப்பா சக்திவேலுக்கு நகை மேலே சந்தேகம் வந்துருச்சு. அதனால அந்த நகை எங்க அப்படிங்கிற மாதிரியா கண்டுபிடிக்கிற விஷயத்துல தீவிரமா இறங்குறாங்க. அப்போது நகை எல்லாமே ராஜிக்கு போயிருக்குது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நிச்சயம் இதை வச்சு பிரச்சனை பண்ணுவார். அதோட பாண்டியன் வீட்டு முன்னாடி நின்று சொத்துக்காகவும் நகைக்காகவும் தான் எங்கள் வீட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சியா, அதோட மட்டும் இல்லாமல் அவளை டியூஷனுக்கு வேற அனுப்பி கொடுமைப்படுத்துறியா அப்படிங்கிற மாதிரியா கண்டிப்பாக பிரச்சனை பண்ணி அவமானப்படுத்த போறாரு. இது எதுவுமே தெரியாத பாண்டியன் வழக்கம் போலவே கதிரன் ராஜி கிட்ட கோவப்பட்டு சண்டை போட போறாரு. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாகவே நடக்க போகுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.